அட, நீ என்னதான் குருமா பண்ணாலும் ஹோட்டல்ல சாப்பிட்ட மாதிரி இல்லைன்னு உங்க வீட்ல சொல்றாங்களா? இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்க. 10 நிமிஷம் போதும். ஹோட்டல் குருமாலாம் தோத்து போற மாதிரி குருமாவை வீட்லயே செய்யலாம். ஒரு குக்கர்ல 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணி ஒரு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார்ல அரை கப் தேங்காய், 4 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, 4 டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை சேர்த்து முதல்ல அரைச்சிட்டு இது கூட 3 தக்காளி, கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்து தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கெட்டியா அரைச்சுக்கோங்க. இப்போ இதை வெங்காயத்தோட சேர்த்து 3ல இருந்து 4 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிட்டு இது கூட 2 உருளைக்கிழங்கு நறுக்கி சேர்த்துக்கோங்க. அரை கப் பச்சை பட்டாணி, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு 2 கப் தண்ணி சேர்த்து இதை 2 விசிலுக்கு வேக வச்சுக்கோங்க. ப்ரெஷர் நல்லா செட்டில் ஆனதும் இது மேல அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்க. மறக்காம எனக்கு thanks சொல்லிடுங்க.